Fixed deposit investment பெரும்பாலும் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் நிறைய பேர் மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணட்டுமா, ஸ்டாக் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றோமா அப்படின்னு யோசிக்கிறோம். ஆனா கொஞ்சம் பெரியவங்க ஒரு 50-60 வயசுல இருக்கிறவங்கள யோசிச்சோம் அப்படின்னா அவங்களுக்கு இந்த பங்குச்சந்தை மேல பெரிய அளவுல ஒரு நம்பிக்கை இருக்காது. எங்க நம்ம போட்ட பணம் தொலைஞ்சிருமோ அப்படிங்கிற ஒரு பயமும் இருக்கும். ஏன்னா அவங்க வளர்ந்து வர சூழ்நிலையில ஃபிக்ஸட் டெபாசிட்டோ இல்லை தங்கமோ இந்த மாதிரியான முதலீடுகளை மட்டும்தான் அவங்க டிபெண்ட் பண்ணி வளர்ந்துருப்பாங்க. ஸோ அவங்க ஈக்விட்டி முதலீடுகளை பெரும்பாலான நேரத்தில் கன்சிடர் பண்ண மாட்டாங்க. இன்னொரு விஷயம் அவங்களோட ஏஜ். ஸோ 60 வயசு தாண்டின ஒருத்தர் ஈக்விட்டியில முதலீடு செய்யக்கூடாது அப்படின்னு பல பொருளாதார நிபுணர்களும் சொல்றாங்க. அவங்க முடிஞ்ச அளவுக்கு அவங்களோட பணத்தை ரிஸ்க் குறைவான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராடக்ட்ல தான் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னும் பொருளாதார நிபுணர்கள் சொல்றாங்க. ஸோ இப்படி இருக்கிற சூழ்நிலையில 60 வயசு கடந்த ஒரு சீனியர் சிட்டிசன் பெரும்பாலும் ஃபிக்ஸட் டெபாசிட்ல தான் முதலீடு செய்யணும்னு நினைக்கிறாங்க. ஆனா ஃபிக்ஸட் டெபாசிட்டை எடுத்துக்கிட்டோம்னா அதுக்கு அரசாங்கம் தர வட்டி ரொம்ப குறைவாக தான் இருக்கு. அதிகபட்சம் நம்ம போனாலே 7% அப்படிங்கிறது ரேர் கேஸ்ல தான் கிடைக்குது. ஸோ அதை விடவும் கம்மியாக வட்டி இருக்கும்போது இந்த சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு எல்லாமே கொஞ்சம் அவங்களோட மாசம் மாசம் பணம் கிடைக்கிறது, ஒரு லம்சம் அமௌண்ட்டை போட்டுட்டு அதோட வட்டியை எடுத்து அவங்களோட வாழ்வாதாரத்தை மெயின்டைன் பண்றது அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமமா இருக்கும். அதனால தான் ஃபிக்ஸட் டெபாசிட்லேயே குறிப்பா இந்த சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு எங்க அதிகமான அளவுல வட்டி கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம கம்பேர் பண்ணோம்னா அவங்களுக்கு கண்டிப்பா இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோல ஒரு சீனியர் சிட்டிசனுக்கு எந்தெந்த பேங்க்லலாம் அதிகமாக வட்டி கொடுக்குறாங்க அப்படிங்கிறத டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். முதல்ல நம்ம பார்க்க போற bank Slice small finance bank. இந்த பேங்க்ல ஒரு சீனியர் சிட்டிசன் 3 வருஷத்துக்கு இன்வெஸ்ட் பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு 8.25% வரைக்கும் வட்டி கொடுக்குறாங்க. இது போஸ்ட் ஆஃபீஸ்ல கவர்மெண்ட் தரக்கூடிய ஒரு சில ஃபிக்ஸட் டெபாசிட் ஸ்கீமோட ஒத்து போகும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா 8% வட்டிங்கிறது போஸ்ட் ஆஃபீஸ்லேயே கொஞ்சம் அதிகப்படியான வட்டியாக தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது இந்த ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க்ல 3 வருஷத்துக்கு 8.25% வட்டி கொடுக்குறாங்க. அதுக்கடுத்தது உத்கார்ஷ் ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க். இந்த பேங்க்லையும் இதே 3 வருஷத்துக்கு நீங்க முதலீடு செஞ்சீங்க அப்படின்னா 8.15% வரைக்கும் வட்டி கொடுக்குறாங்க. ஸோ சீனியர் சிட்டிசன் அப்படிங்கிறதுனால மற்ற ஜென்ரல் சிட்டிசனை கம்பேர் பண்ணும்போது இவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் வரைக்கும் அதிகமான அளவில் தான் வட்டி கொடுப்பாங்க. ஸோ அது இந்த பேங்க்லையும் அப்ளிகபிள் ஆகுது. அடுத்தது ஜனா ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க். இந்த பேங்க்லையும் நம்ம முன்னாடி கம்பேர் பண்ண அதே 3 வருஷம் டென்யூருக்கு நீங்க இன்வெஸ்ட் பண்ணும் பட்சத்துல 8% வட்டி கொடுக்குறாங்க. இதுவே நீங்க ஜென்ரல் சிட்டிசனா இருந்திருந்தீங்க அப்படின்னா நம்ம கம்பேர் பண்ற இதே 3 வருஷத்துக்கான டென்யூருக்கு 7.9% தான் வட்டி கொடுப்பாங்க. ஆனா சீனியர் சிட்டிசனா இருக்கிறதுனால 8% வரைக்கும் வட்டி கொடுக்குறாங்க. நம்ம பார்க்க போற நாலாவது ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க் என்ன அப்படின்னா ஷிவாலிக் ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க். இந்த பேங்க்லையும் இதே 3 வருஷத்துக்கான டென்யூருக்கு 8% தான் வட்டி கொடுக்குறாங்க. ஸோ இப்போ நம்ம பார்த்த இந்த 4 பேங்க்ஸுமே ஒரு ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க் தான். நீங்க பப்ளிக் செக்டர் பேங்கை கம்பேர் பண்ணும்போது ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க்ல கண்டிப்பா ரிஸ்க்கும் ஜாஸ்தியாக தான் இருக்கும். ஏன்னா பப்ளிக் செக்டர் பேங்க்ல நமக்கு இருக்கிற அந்த அஷூரன்ஸ் அப்படிங்கிறது ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க்ல கம்பேர் பண்ணும்போது குறைவாக தான் இருக்கும். ஆனால் ஆர்பிஐ வந்து ஃபிக்ஸட் டெபாசிட்டுக்கு இன்சூரன்ஸாக 5 லட்சம் வரைக்கும் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ நீங்கள் ஒரு பேங்க்ல போயிட்டு ஃபிக்ஸட் டெபாசிட் போடுறீங்க, அந்த fixed deposit போட்ட பேங்க் வந்து திவால் ஆயிட்டாலோ இல்லை உங்க பணம் வந்து அந்த வங்கியால ஏமாற்றப்பட்டுருச்சு அப்படின்னாலோ இன்சூரன்ஸாக ஆர்பிஐ தரப்புல இருந்து உங்களுக்கு 5 லட்சம் வரைக்கும் ப்ரொவைட் பண்ணுவாங்க. நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி நீங்கள் எவ்வளோ பணம் போட்டிருந்தாலும் உங்களுக்கு இன்சூரன்ஸ் அமௌண்ட் 5 லட்சம் தான். ஸோ நீங்கள் ஒரு வங்கியில் போயிட்டு fixed deposit போடுறதுக்கு முன்னாடி ஆர்பிஐயோட க்ரைட்டீரியாவை சம்மந்தப்பட்ட வங்கி மீட் அவுட் பண்ணியிருக்கா, இங்கே நான் போட்டு என் பணத்தை இழந்தால் ஆர்பிஐயோட அந்த இன்சூரன்ஸ் கவரேஜ் எனக்கு கிடைக்குமா அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் போடுற அமௌண்ட்டு 5 லட்சத்துக்கு தான் இன்சூரன்ஸ் அப்படிங்கும்போது நீங்கள் ரொம்ப அதிகமாக ஒரு 40-50 லட்சம் ஒரே பேங்க்ல போய் இன்வெஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அது கொஞ்சம் அன்சர்டனாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறதுக்கு பதிலாக இதை எப்படி நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறத யோசிங்க. ஸோ பொதுவாகவே fixed டெபாசிட்ல தான் நான் முதலீடு செய்ய போகிறேன் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா பேங்க்லேயுமே உங்களோட டென்யூருக்கு ஏற்ற மாதிரியான இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கேட்டு பாருங்க. அதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு கம்பேர் பண்ணிட்டு ஒரு பெஸ்ட் டெசிஷனை எடுங்க.